ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வந்து இப்போ பாண்டி பஜாரை தான் பார்க்க போகிறோம். இதுதான் பாண்டி பஜார். நைட் பார்த்தீங்கன்னா சூப்பரான ஒரு லைட் செட்டிங்லாம் பயங்கரமாக கொடுத்துருக்காங்க. அந்த லாஸ்ட்லேருந்து இந்த லாஸ்ட் முடிய பாருங்கள் எப்படி இருக்குதுன்னு. பயங்கரமாக சூப்பரான ஒரு லைட் செட்டிங், நல்லா ஒரு வெளிநாட்டு ஸ்டைலில் இருக்கும். இந்த ஏரியா பயங்கரமாக ஜேஜேன்னு இருக்குது. இன்றைக்கி சனிக்கிழமை நல்லா ரஷ்ஷாகவும் இருக்கும். நாளைக்கு இதோட பயங்கரமாக ரஷ்ஷாக இருக்கும். இங்கே நிறைய பிளாட்ஃபார்ம் கடைகள் இந்த மாதிரி, அதுக்கப்புறம் இந்த மாதிரி ஃபேன்சி, இந்த மாதிரி நகை ஜுவல்ஸ் எல்லா கடைகளும் இங்கே இருக்குது. அருமையாக இருக்கும். பட் ஒரு என்டர்டெயின்மெண்ட் சூப்பராக இருக்கும் நமக்கு. அதே மாதிரி இங்கே கடலை பொறி, இந்த மாதிரி ஓவியம் எப்படி சூப்பராக வரைஞ்சிருக்கிறாரு. கடைகள் அங்கங்கே நிறையா மெட்டீரியல்ஸ், பூக்கடை, கிஃப்ட் பேக்கிங். இதுதாங்க பாண்டி பஜார். டாய்ஸ் கடை.
இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், பேஜை ஃபாலோ பண்ணுங்க, ஃபாலோ பண்ணிக்கிறேங்க. பாய்.